இருள் சேர்க்கும் இருவினை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான தலைப்பு, இருள்சேர் இருவினை. இந்த பார்த்தீங்கன்னா இப்போது அவர் கவின் வந்தார், இப்போ ஜோதி வர போகிறாரு. அவரை பற்றிய டிஒய்ஹெச்சி, பிஒய்பிடி, எம்எஸ்சி, ஒய்ஏஇ சேவை பன்னெண்டு ஆண்டுகள் ஞானாசிரியர் விருது வாங்கியிருக்கிறாரு. பொறுப்பு தலைவர், பெல் மனவளக்கலை மன்றம், ராணிப்பேட்டை பெல் நிறுவனத்தில் பணிபுரிந்திருக்கிறாரு. ராணிப்பேட்டையில் இருக்கிறாரு. அவரை என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாமா? ஜோதி பிரகாசமாக இருக்குமா, சுடர் விடுமா பார்ப்போம். அவர் நேற்றே சுடர் விட்டார் இல்லைங்களா? வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார். அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்துக்காட்டி அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவிற்கு அறிவித்திரு கோயில் கட்டினார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. அறிவிற்கு அறிவித்திரு கோயில் கட்டினார் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி. அறிவில் அறிவாய் நிலைத்து அறம் வகுத்தோர் அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூறுவோம். குருவே துணை. இந்த அழகான காலை பொழுதிலே இந்த அமர்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய முதுநிலை பேராசிரியர் அருள்நிதி விவேகானந்தன் ஐயா அவர்களுக்கும் இங்கே குழுமிருக்கக்கூடிய அனைத்து நிலை பேராசிரியர்களுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு இருள்சேர் இருவினை என்ற தலைப்பில் நம்ம இணைந்து சிந்திக்கலாம். இந்த இருள்சேர் இருவினை இந்த வார்த்தைகள் திருக்குறளிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு, அந்த ஒரு குறளிலிருந்து எடுத்திருக்கிறாங்க. இந்த திருக்குறளுக்கு விளக்க உரை தெளிவுரை எழுதிய அறிஞர்கள் இருள் சேர் இருவினைனா நல்வினை தீவினை என்று சொல்லியிருப்பாங்க எல்லாருமே. ஆனால் நம்முடைய குருபிரான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் திருக்குறள் உட்பொருள் விளக்கம் என்ற ஒரு புத்தகத்துல பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த குறள்ல ஃபர்ஸ்ட்ல இருள் சேர்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா? அந்த இருள் சேர் என்ற ஒரு வார்த்தை அடைமொழியாக வருவதால் நல்வினை தீவினை என்பது சரியல்ல, இரண்டுமே தீவினை தான் என்று சொல்லியிருப்பார் சுவாமிஜி. இப்ப சுவாமிஜி சொல்லியிருக்கிற விளக்கம் என்னன்னா, தீமை பயக்கத்தக்க இரு வினைகளும் மெய்யுணர்வு பெற்ற அறிஞர்களை சேராது. இதுதான் அவருடைய கொடுக்கிற விளக்கம். அப்போ வடநூறார்கள்லாம் இந்த இரு வினைகளை மூன்றா சொல்லுவாங்க. சஞ்சித கர்மம், பிராரத்த கர்மம், ஆகாமிய கர்மம் சொல்லுவாங்க.
கருத்தொடராக நம் முன்னோர்கள் மூலியமாக வருவது சஞ்சித கர்மம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். மூன்று வயதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுக்கு இருக்கிற அந்த வினை வந்து பிராரப்தம். அந்த இரண்டு வினைகளும் கூடி இந்த ஆன்மாவை இச்சைப்படுத்தப்பட்டு ஒரு செயலை தூண்டும், அது ஆகாமிய கர்மம் இல்லைங்களா? கருவமைப்பின் வழிவந்த வினைப்பதிவு சஞ்சிதமாம், உருவெடுத்த பின் கொண்ட வினைப்பதிவு பிராரப்தம். இருவினையும் கூடி எழும் வினை வினையே ஆகாமியம், ஒரு வினையும் வீண் போகா உள்ளடங்கி பின் விளைவாம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த மூன்று வினைகளா சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் மரபிலே வந்த சித்தர்கள் ஞானிகள் இரண்டு வினைகளாக சொல்லுவாங்க. சஞ்சித கர்மம் பிராரப்த கர்மம் ரெண்டும் பழவினை, எதிர்காலத்தில் ஆற்றப்போகிற ஆகாமிய கர்மம் புகுவினை என்று சொல்லுவாங்க. அது ஒரு உதாரணமா பார்க்கலாம். திருமூலன் ஒரு சித்தர், அவர் பாடல் சொல்வார், தன்னை அறிந்திடும் தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள், பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் சென்னியில் வைத்த சிவனர்களாலே. அப்போ முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பார்கள்னா சஞ்சித பிராரப்தம் பழவினை, பின்னை வினையை பிடித்து பிசைவார்கள் அப்படின்னா புகுவினை. இரண்டு வினையா சொல்றாங்க. இன்னொரு உதாரணம், ஆண்டாள் அம்மா சொல்லுவாங்க, ஆண்டாள் பாசுரத்துல, தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவா நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆண்டாள். அப்போ கோழை பிழை அப்படின்னா பழவினை, புகுதருவா நின்றனவும் அப்படின்னா அது புகுவினை. அப்போ தீ நல்லா நல்லா எரியுது, ரொம்ப தீ நெருப்பு. அப்போ அதுல ஒரு தூசி இருந்தா ஆகும், இருக்கிறதே தெரியாது, பொசுங்கி போயிடும். அதுபோல இறைவனுடைய சிந்தனையாவே இறைவனுடைய நாமத்தை சொன்னால் நம்முடைய வினைகள் எல்லாம் அப்படியே கழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நம்மளுக்கு வினைகள் நிறைய இருக்குதான் செய்யுது. நிறைய குடும்பத்தை நம்ம பார்த்துருப்போம், வந்ததும் சரியில்லை, வாய்ச்சதும் சரியில்லை, அப்படிலாம் நம்மளுடைய வினைப்பதிவு எப்படி இருக்கு. அப்போ வினைப்பதிவு இருக்குதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணால் ஒரு சாமிஜி சொல்லுவார், நாலு அடையாளம்: உடலிலே நோய், உள்ளத்திலே களங்கம், மனதிலே குழப்பம், வாழ்விலே சிக்கல். இதெல்லாம் இருந்தால் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம் நம்ம வினைப்பதிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு, இல்லைங்களா? அப்போ இவ்வளோ வினைப்பதிவு இருக்குது. அப்போ இறைவனோடு கலந்து கலந்து நம்ம தவம் செய்து தான் இதை சரி பண்ணணும், இல்லைங்களா? அப்போ இந்த தவம் செய்வது அதுதான், இறைநிலையோடு எண்ணத்தை கலக்கிட்டு சொல்றாங்க இல்லையா சாமி. அப்போ சாரி, அப்போ இந்த வினைகள்லாம் கழிக்கணும்னா நமக்கு நம்ம வாழ்க்கையில் நிறைய சிக்கல் இருக்குது. இருந்தாலும் அந்த சிக்கலுக்கு இடையிலேயே நான் இறைவன் நினைச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் என்னுடைய பாட்டி எண்பது வயசு, அவங்க இருக்கிற மாதிரி ரொம்ப நடக்கவே முடியாது. என் அம்மா வீட்டுக்கு போகணும், நான் எங்கிட்ட கூட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போய் அவங்க அம்மா கூட இல்லை, அவங்க அண்ணன் தம்பி அவங்க பசங்க பேரன் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போக போய் கூட்டு போய் காட்டு வந்தோம். இந்த பிறந்த வீட்டில் இருபது வருஷம் தான் இருந்திருப்பாங்க மேக்சிமம். இங்கே புகுந்த வீட்டு வந்து ஐம்பது அறுபது வருஷம் ஆயிருக்கு. ஆனால் இருந்தாலும் சாகிற நிலைமையிலையும் அந்த புக புகுந்த பிறந்த வீட்டை மறக்க மாட்டாங்க. இங்கே இந்த அரங்கில் நிறைய பெண்கள் இருக்கீங்க, உங்களுக்கு இது அனுபவமாக இருக்கும் இல்லைங்களா?
அப்போ இப்போ புகுந்த வீட்டுக்கு வந்தும் பிறந்த வீட்டை நினைச்சிட்டே இருக்கும் இல்லையா? அது போல நம்ம வாழ்க்கையில நிறைய சிக்கல் இருக்கும். சிக்கல் இருந்தாலும் நம்ம இறை சிந்தனையோடு இருக்கணும், இறைய த- த- தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சுவாமிஜி அழகா ஒரு பாடல சொல்லுவாங்க. புக்ககம் போய் பிள்ளைகள் பெற்றும், புக்ககம்னா புகுந்த வீடு, புக்ககம் போய் பிள்ளைகள் பெற்றும் பிறந்தகம் மறவால் போல சிக்கலுள்ள வாழ்க்கையிலும் சிவன் ஜீவன் நிலை மறவேல் அப்படின்பார். அப்ப நிறைய சிக்கல் இருந்தாலும்
இதெல்லாம் ஞாபகம் ஓட்டிட்டார் பார்த்தீங்களா? ஆ, அதுதான் சொல்கிறேன்.
அந்த நிலையை மறக்கூடாது, எப்பவுமே இறை சிந்தனையோட தவம் அகத்தவம் செய்து கொண்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ சுவாமிஜி சரி இவ்வளோ வினைகள் இருக்கு சுவாமி, இதை கழிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டா சுவாமிஜி ஒரு கவிதை சொல்லுவாங்க. சுவாமிஜி ரெண்டாயிரம் கவிதைகள் மேலே எழுதியிருக்கிறாங்க. அதை யார் படிச்சாலும் ஈஸியா புரியும். அதுக்கு விளக்க உரை தெளிவுரை எதுவுமே தேவையில்லை. முற்காலத்தில் வாழ்ந்த ஞானிகள் சித்தர்கள் அவர்கள் வார்த்தைகளில் கருத்துக்களை புதைத்து வைத்தார்கள். மகரிஷி அவர்கள் வார்த்தைகளில் கருத்துக்களை தெளித்து வைத்தார்கள். யார் படிச்சாலும் புரியும். இந்த கவியை பாருங்க. முன்னோர்கள் செய்த வினைப்பதிவு வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே உன் செயல் வினைக்கு புலனைந்தும் இயக்க பெற்ற பழக்கப்பதிவு உண்டு. இம்மூன்றும் உன்னை நீ உள்ளுணரும் அகத்தவத்தை ஆற்றி ஒவ்வொன்றாய் அகற்றி வர வேண்டும். தன்னில் உருவான வினைப்பதிவை கழிக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர். நம்ம கிட்ட நிறைய பதிவுகள் இருக்கு, அதை அகத்தவத்தை பண்ணி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா கழிச்சுட்டு வரணும். என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு, யாராவது என் வினைப்பதிவு வாங்கிக்கிறோம் வாங்கிக்குவாங்களா? No chance. நான் பெரிய அதிகாரத்தில் இருக்கிறேன், பெரிய பொறுப்புல இருக்கிறேன், என்னுடைய வினைப்பதிவு யாருன்னா வாங்கிக்குவாங்க வாங்கிக்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. அப்போ நம்முடைய வினைப்பதிவுகளை நாமே தான் அனுபவிச்சு அனுபவிச்சு கழித்தாக வேண்டும் இல்லையா? வேற யாரும் அதை வாங்கவே மாட்டாங்க. அப்போ இந்த இறைவனை சரணடைந்து, இந்த குறளுடைய விளக்கமே தான், இறைவனுடைய சரணாகதி அடைந்து இறைவனை அடையும் போது தான் அது அந்த வினைகள்லாம் கழியும், நம்மளுக்கு வினைப்பதிவு வராதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கதையின் மூலியமாக விளக்கலாம். ஒரு குருவும் ஒரு சீடனும் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டே இருக்காங்க. இரவு ஆயிடுச்சு. சரி தூங்கிட்டு காலையில போகலாம்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில படுத்து தூங்குறாங்க.
ஏதோ ஆயிடுச்சுன்னா எது ஆச்சு? ஏதோ ஆயிடுச்சுன்னா எது ஆச்சுன்னு
இரவு இரவு ஆயிடுச்சு. ஐயா நான் வந்து சென்னை சைடு, இப்படிதான் இருக்கும் வார்த்தை.
அதான் நேற்றே பார்த்தேன்.
பார்த்துட்டு
அது ரொம்ப ஒளி வீசுது.
மாலை நேரம் வந்ததுனால சரி இரவு ஆகிடுதுன்னு சொல்லிட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்து காலையில போகலான்னு படுத்துருவாங்க. மறுநாள் காலையில எழுந்து பக்கத்துல ஒரு ஆத்தங்கரையில ரெண்டு பேரும் நீராடிட்டு சூரியனை வணங்கி விட்டு சூரிய பகவான் வணங்கும் போது சூரிய பகவான் அசரீரியாக தோன்றி, குருவே வணக்கம், உங்களுடைய சீடன் சூரிய பகவான் ஆகிய நான் இன்று மறைவதற்குள் ராஜனாக ஒன்று தீண்டி இறந்து விடுவான், உங்கள் தவ வலிமையால் காப்பாற்ற முடிந்தால் காப்பாற்றுங்கள் என்று அசரீரி மறைஞ்சிடும். வெறும் குரு மட்டும் தான் கேட்க, சீடன் கேட்காது. உடனே குரு வந்து சீடன் அப்படியே ஒரு ப- இதாமா பார்ப்பார். குரு என்ன சீடன் என்ன குருவேன்னு கேட்பாரு. ஒன்றும் இல்லைன்னு சொல்றாரு. அவங்க நடந்து போயிட்டே இருப்பாங்க. நடந்து போன அந்த டயர்ட்ல ஒரு மரத்தடியில கொஞ்சம் படுத்து தூங்குவாங்க. சீடர் தூங்கிடுவாரு, குரு தூங்க மாட்டார். தூக்கம் வருமா? நம்மை நம்பி வந்த சீடர் இது மாதிரி நிலைமைனா தூங்க தூக்கம் வரல. உடனே அந்த நேரத்துல ஒரு நாக ராஜநாகம் அந்த சீடனை நோக்கி வந்து கடிக்கிறது, பாம்பு படையெடுத்து வந்து நிற்குது. உடனே அந்த ராஜநாகத்தை பார்த்து, ராஜநாகமே நில், நீ என் சீடனை கடிப்பதற்காக வந்திருக்கிற எனக்கு தெரியும், நில் அப்படின்ற ஆணையிடுறாரு. உடனே அந்த பாம்பு பேசுது. பாம்பு பேசுமான்னு கேட்காதீங்க, கதையில பேசும்.
அதை தான் பார்த்தேன், பேசுமான்னு பார்த்தேன்.
இப்போ எல்லாம் அறிந்த நீங்களே இப்படி பேசலாமா கேட்குது. சொல்லுது பாம்பு, எனக்கு அந்த சீடனை கடிக்க வேண்டும், அந்த கழுத்திலிருந்து ரத்தத்தை குடிக்க வேண்டும் என்று எனக்கு காலை நீட்ட ஆணை, எனக்கு கடமை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உனக்கு அவன் கழுத்திலிருந்து பா ரத்தத்தை குடிக்கணும் அவ்வளோதானே, சரி வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கத்தி எடுத்து அந்த சீடனுடைய கழுத்தில் இப்படி கீப்பார். உடனே ஏதோ ஊதுன்னு சொல்லிட்டு பூச்சி பார்ப்பார் சீடன். பார்த்தோன்னே அப்படி பார்த்து குரு கையில் கத்தி, எதுவுமே பேச மறுபடியும் கண்ண மூடி அசையாம இருந்துவார். மறுபடியும் கத்தியத்தெல்லாம் கீழ்ச்சி ஒரு பல சில ரத்த துளிகளை அந்த பாம்பு கூட்டி விடுவார். அந்த பாம்பும் எப்பா நம்ம வந்த கடன் முடிச்சிட்டோம், குருவிட சாபம் வாங்கலை அப்படின்னு சந்தோஷமா போயிடும், அந்த வழியே போயிடும். குருவும் நம்மளுடைய சீடன், நம்ம நம்பி வந்த சீடனை நான் காப்பாற்றிட்டோம் அப்படின்ட்டு அவரும் நிம்மதியாக படுத்து தூங்குவார். அந்த பச்சளை மரத்தை வச்சு கட்டிட்டு படுத்து தூங்கிடுவார். அப்புறம் எழுந்து பார்த்தோன்னா சீடன் தொட்டு பார்ப்பாரு, ஒரு பத்து இருக்கும், எதுவும் கேட்க மாட்டார் குரு கிட்ட. அப்புறம் நடந்து போயிட்டே இருப்பாங்க. அப்போ குரு கேட்குறாரு சீடன் கிட்ட, என்னப்பா இது மாதிரி கத்தி வச்சு இதை பண்ண நீ எதுவுமே பேசலையே அப்படின்னு. என்னுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தும் இந்த குருவாகிய உங்களுக்கு அர்ப்பணம், அதனால எனக்கு எந்த பயம் கிடையாது, நீ எதுவும் பண்ண மாட்டீங்கன்னு நம்பிக்கையா இருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே அந்த குரு அந்த சீடனை கட்டி பிடிச்சிக்குவார். இதுல இந்த கதையில இந்த சீடர்ல தான் நாமெல்லாம். குரு என்பது இறைவன், அந்த ராஜநாகம் என்பது நம்முடைய வினைகள். என்னதான் வினைகள் வந்தாலும் குருவாகிய அந்த இறைவன் நம்மளை அந்த வினையிலிருந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்மளுடைய பிறவியின் நோக்கமே என்ன? இறைநிலை உணரணும். அது உணராத தடுப்பது எது? வினைப்பதிவு தான் இல்லைங்களா? அந்த வினைப்பதிவு தடுக்கிறதுனால தான் நம்மளை வினை இறைநிலையை உணர முடியல. The man's life is a journey towards perfection of consciousness சொல்லுவோம். அதாவது மனித வாழ்க்கை என்பது அறிவின் முடிவை நோக்கிய பயணம். ஆனால் இந்த வினைப்பதிவு மூலியமாக போக முடியல. தெய்வத்தை நாடுவதும் தெளிந்த அறிவில் தேறுவதும் திருநிலையாம் மனிதனவன் பிறவி நோக்கம் பயணாம். தெய்வ நிலை தெரிந்து கொண்டேன், திருவருளே நானாக திகழும் அனுபவம் எனக்கில்லை என்றோர் செல்வோர். தெய்வம் எனும் பாலை பிணையிட்டு தயிராக்கி பின் தேடுகின்றார் பாலை, அதை காணேன் என்றால் மயக்கே. தெய்வம் உயிர்க்குள் அறிவாய் அதன் படற்கையிலே திகழ்கிறது மனமாக, தேடுவது எதை எங்கே அப்படின்பார். ஒரு பால் நிறைய ஒரு சொம்புள்ள வச்சிட்டோம், அது தயிர் கொஞ்சம் போட்டோம்னா ஆகும், மறுநாள் தயிர் ஆயிடும். மறுநாள் பால் இல்லை பால் இல்லை பால் இல்லை பால் இல்லை தேடினா என்ன பண்றது?
இன்னும் கொஞ்சம்
அப்ப பால் தான் தயிர் ஆகிடுது. அந்த இறைநிலையே தண்ணீருக்கு சூழ்ந்திருத்த ஆட்டனாலே இறைத்தோளாகி விண்ணாகி பஞ்சபூதங்களாகி ஆறு அறிவு வரைக்கும் மனிதனாக வந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ இறைநிலையை தன்மாற்றம் அடைந்து நம்ம வந்திருக்கிறோம். ஆனா அது தெரியல நம்மளுக்கு.
அப்போ இந்த வினைப்பதிவுகள் நம்ம போக தடுக்குது. அப்போ இந்த பயிற்சி எல்லாம் செய்ய செய்ய நம்ம என்ன பண்ணுங்க, மேன்மை கண்டிப்பா அடைவோம். நம்ம எப்பேற்பட்ட குரு கிடைச்சிருக்கிறார், நம்மளையும் உயர்த்தி இருக்கிறார். ஒரு ஆசான் அளவுக்கு நம்ம உயர்த்தி நம்ம தீட்சை கொடுக்குற அளவுக்கு நம்ம கொடுத்துருக்கிறார் இல்லையா? நம்மளுடைய எத்தனையோ பேப்பர்லாம் நியூஸ்லாம் பார்க்குறோம், நிறைய போலீஸ் சாமியார்லாம் பார்க்குறோம். ஆனால் நம்முடைய அருட்தந்தை அவர்கள் தொண்ணூத்தைந்து ஆண்டு காலம் நிறைவாக வாழ்ந்திருக்கிறார். ஒரு சின்ன பிளாக் மார்க் இல்லை, ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, இவ்வளோ சொத்து சேர்த்துட்டார், இவ்வளோ பண்ணார், இது பண்ணார்னு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான குரு கிடைச்சிருக்குது, நம்மளுக்கு கிடைச்சிருக்கிறாரு. அப்போ அந்த குருவை இப்ப நாம் பின்பற்றி கொண்டு நாமும் உயர்ந்து மற்றவர்களையும் உயர்த்த வேண்டிய பொறுப்பு நம்மளுக்கு இருக்குது இல்லையா? சாமிஜி நம்மளை தான் அவ்வளோ முழுமையாக நம்பியிருக்கிறார். அப்போ இந்த பொறுப்பு நமக்கு அதிகமாக இருக்கிறது. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு சொல்லுவாங்க ஔவையார். அதை இன்னும் மகரிஷி இன்னும் அழுத்தமா சொல்றாரு பாருங்க. மனித உயர் பிறவியதன் மதிப்புணர வேண்டும். மனம், உயிர், மெய் மூன்றான மறைபொருட்களான மனிதனிட ஆற்றல்களை மலர மலர வைக்க வேண்டும். மறைந்திருக்கும் உட்பதிவாம் பல வினைகள் தம்மை மனிதனே மாற்றி அறச்செயல் பதிவு செய்து மன தூய்மை வினை தூய்மை பெற்று பரத்துறைந்து மனிதனவன் உயர் மனிதனாக வாழச் செய்யும் மனவளக்கலை இதனை பரப்பி நலம் காண்போம். அப்படிப்பட்ட அந்த ஆசிரியர் பெருமக்களை உங்கள் அனைவரும் மனவளக்கலையை நல்லா பரப்பணும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஜோதிநாதன் ஜோதி ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சுல்ல. வெப்பத்தில் நாக்கு வறட்சி ஆகும். அதனால் அவர் பேசும்போது பார்த்தா ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். அதுதான் சொன்னேன், ஜோதிநாதன் மிக சிறப்பாக நிறைய கவிகள், அதுக்கு நிறைய கதைகள் வேறு. அதில் ஒரு முக்கியமாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவர் ஒருவர் குரு உயர்வை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். அந்த மாதிரி அந்த சீடன் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன், என்னை காப்பாற்றுறது நீ தானே அப்படின்னு சொல்லும்போது அவர் பார்த்தீங்கன்னா தன்னையும் காப்பாற்றிட்டு அவரையும் காப்பாற்றிடுறாரு அப்படின்ற ஒரு கதையும் மூலியமாக நல்லா விளக்குனார். அவருக்கு ஸ்மார்ட் இயக்குநர்கள் சார்பிலும் உங்கள் சார்பிலும் நன்றி கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம். அடுத்து இறுதியாக.